DeepSeek எனும் ஏஐ மாடல் தற்போது பிரபலமடைந்துள்ளது. இந்த மாடல் ஹாங்சோ நகரில் உள்ள ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் உருவாக்கப்பட்டது. இதோ சில முக்கிய அம்சங்கள். DeepSeek என்பது ஒரு மிகுந்த திறமையான ஏஐ மாடல் ஆகும். இது பலவிதமான பயன்பாடுகளுக்கான முக்கிய அம்சங்களை கொண்டுள்ளது. இதோ அதன் மேலும் சில அம்சங்கள். ஒன்று. கற்றல் திறன் லேர்னிங் எஃபிஷியன்சி. DeepSeek வெகுவாக பயிற்சியளிக்கப்பட்டு பல்வேறு அனுபவங்களை முந்தைய மாடல்களை விட விரைவாக கற்கும் திறனை கொண்டுள்ளது. இரண்டு. பன்முக பயன்பாடு வெர்சட்டிலிட்டி. இந்த ஏஐ மாடல் மொழிபெயர்ப்பு, படைப்பிலக்கிய எழுத்து, பொழுதுபோக்கு, தொழில்துறை கட்டுப்பாடுகள், மென்பொருள் மேம்பாடு போன்ற பல துறைகளிலும் பயன்படுத்தக்கூடியது. மூன்று. தகவல் செயலாக்கம் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். DeepSeek மிக குறைந்த நேரத்தில் பெரிய அளவிலான தரவுகளை நிரப்பி செயலாக்கக்கூடியது. நான்கு. நீதி மற்றும் பாதுகாப்பு எத்திக்ஸ் அண்ட் சேஃப்டி. DeepSeek நியாயம் மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது எப்போதும் நியாயமான மற்றும் பாதுகாப்பான பதில்களை வழங்கும். ஐந்து. அதிவேக செயல்திறன் ஹை பர்ஃபார்மன்ஸ். இது பல்வேறு கணினி செயல்முறைகளையும் மிக உயர்ந்த வேகத்தில் செயல்படுத்தக்கூடியது. ஆறு. அகிலம் எங்கும் பயன்பாடு குளோபல் அக்சசிபிலிட்டி. DeepSeek பல்வேறு மொழிகளில் கிடைக்கும் மற்றும் பல்வேறு பிராந்தியங்களில் உள்ளவர்களுக்கு பயன்படக்கூடியது. DeepSeek மாடல் அதன் திறமையான செயல்பாடு மற்றும் பல்வேறு பயன்பாட்டு திறன்களால் ஏஐ உலகில் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. எங்களுடைய காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.